போன் அடிக்குது முண்டா.
ஓ போனா.
ஏன்னா don't worry be happy.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இதாமலே டிஸ்க்ளைமரு, இதை ஒருக்கா படிச்சிரு.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியல.
So sweet, so nice, so cute.
இவளை பார்த்த இன்பம் போதும், வாழ்ந்து பார்க்க நெஞ்சம்.
மத்தியானம் உச்சி வெயில சட்டையை கழட்டிட்டு உப்புல படுறான்னு சொல்லும் போது எதுவுமே யோசிக்காம படுத்தேங்க. நைட்டு ரெண்டு மணிக்கு வேப்பங்களை கட்டிட்டு நான் ரோட்ல டான்ஸ் ஆடுறான்னு சொல்லும்போது டான்ஸ் ஆடினேங்க. உன் தலையில சாணி அள்ளி ஊத்துறான்னு சொல்லும்போது எதுவுமே யோசிக்காம ஊத்திக்கிட்டேன்.
சூப்பராக இருக்கு.
நான் ரோட்ல நைட்டியை போட்டு நடந்து வரேன்னு சொல்லும்போது சிரிச்சுக்கிட்டே நடந்து வந்தாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் ரோட்ல என்ன குளி போறோம்னு சொல்லும் போது எதுவுமே யோசிக்காம குளிச்சாங்க. சாப்பாடை கொண்டு வந்து நான் ரோட்ல உட்காந்து சாப்பிட்றான்னு சொன்னீங்க, அதையும்
நிஜமாவே இது அவ்வளவு பெரிய விஷயமாடா? ஆமா.
பின்ன சீனாவுக்கு போய் பத்து வருஷம் எட்டு கோர்ஸ் படிச்சிருக்கேன்.
அது பார்த்தா பச்சை மிளகா எடுத்து வச்சு வெறும் வாயில சாப்பிட்டு போறோம் நீங்க, அதையும் பண்ண பீரை வாங்கி குளி போறோம் நீங்க, எதுவுமே யோசிக்காம பீரை வாங்கி குளிச்சாங்க. இவ்வளவு நீங்க சொல்ற டாஸ்க் எல்லாத்தையும் நான் பண்ண ரெடியா இருக்கேங்க.
மக்கள் மக்களுக்காக நான் வந்துட்டு வீடியோ போடுறேன்.
நான் அவுத்து போட்டு நின்று ஆடுங்க ப்ரோன்னு சொன்னா நீ ஆடுவியா? எண்பது சதவீதம் பேர் ஆடியன்ஸ் சொன்னாங்கன்னா
சரியான சர்க்கஸ் கூட்டமா வர்றானுங்க இப்ப வர்றவங்க எல்லாம்.
ரூபாய் தான் அலையறேன். Thank you thank you.
போறேன்.
வெத்து கொட்டது வெத்து கொட்டது நீ முறை பத பாத்து
கடலு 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 அல தழும்புற.
நீ டான்ஸியா பார்த்த?
அல தழும்புற கடலு நான் படகு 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 அல மதக்குற படகு.
என்னத்த பாக்குற?
பாபு பாபு பாபு.
அப்படியே வாழணும்ல.
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே.
இருக்கலாம்ல. I feel happy. நான் பாப்பேன், பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
நிலவாக உன்னை வானில் பார்த்தேன், அலையாக உன்னை கடலில் பார்த்தேன், சிலையாக கருங்கல்லில்.
ஹலோ.
தேனாக உன்னை மலரில் பார்த்தேன், மயிலாக உன்னை வேடன் தாங்கள் காட்டில் பார்த்தேனே.
இங்க வா, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு கிஸ் வேணும், தரியா?
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து.
இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
நான் எதுக்குமா உன் வாய கடிக்கும்?
ஓ சி.
என்னது ஏழு நாளையில என்னைய தூக்குறியா? உன்னைய ஏழே செகண்ட்ல தூக்குறேன். அதுதான் இது கேஸோடைய பவரே.
ஒரு கொலை.
என் ஐடியா ஃபாலோ பண்ணலாம், மெயினில் கழிச்சிருவேன் கழிச்சிருவேன் கழிச்சிருவேன். ஐடியா ஃபாலோ பண்ணி தெரியல இல்லைன்னா மெயினில் கழிச்சிருவேன். வச்சிட்டோ.
இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு சாணுக்கு தான் எல்லாத்தையும் விக்க.
நான் பாத்ரூம் போறப்போ ஒரு கிளாஸ் எடுத்துன்னு வா.
இருங்க, நானும் வரேன்.
இதோ வந்துட்டேன்.
சலாம் அலைக்கும்.
Okay, buckle up. You're ready for this check. Hit one. Yeah. உன்னுள்ளே திருமண கனவு கதையில ஒரு விதமான மாற்றம்.
என்னாச்சு?
என்ன ஒன்னாச்சு? போங்கடா.
மின்சார கண்கள் உண்டே மதிமூகினை
இது அந்த பொண்ணு இல்ல சூப்பரா.
அது பொண்ணே இல்ல.
கயிறு வாங்கி தூக்குல மாட்டு தொங்குங்கடா. வெக்கமில்லைடா. அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
என்கிட்ட ஒரு மயிரும் இல்ல.
ஏய் பொண்ணாடா நீ?
தப்படிச்சு தவளடிச்சா ஆட்டம் வரும், கொட்டடிச்சு குலவை போட்டா தான் சாமி வரும். வருதா?
என்ன போனவன இன்னும் காணா?
சின்ன பையன் சார். இவனடா சின்ன பையன், இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, நானூறு வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
அது ஃபர்ஸ்ட் உருப்பிடும்னு நீங்க நினைக்கிறீங்க. ம் அதெல்லாம் உருப்படவே உருப்படாது. லாஸ்ட் வரைக்கும் சொல்றேன். அவங்க அப்பா தலையெழுத்தும் கஷ்டத்துல முடிஞ்சிருக்கும்.
நீ யாரையும் நம்ப மாட்டியா?
நம்புறேன், எல்லாரையும் நம்புறேன்.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மிருகத்தை மட்டும் நான் நம்ப மாட்டேன்.
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் சூத்த அறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன் மரியாதையா. உம்
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனேன் நாக்க வெட்டி விடுவேன். என்ன
வயசாயிடுச்சுன்றது இந்த மாதிரிலாம் நடக்கும் போதுதான் ஞாபகத்துக்கு வருது.
பார்த்தா எச்சி முழுகிற பயணி ஏத்தா பேசுற. எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா.
கருத்து ஒரு பேப்பர்ல எழுதி நல்லா சுருட்டி முசுல சொருவி.
ஆமா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
நம்ம வலிக்கும் புள்ளிங்க மேத ஐய கொட்டைய போட்டு செடிய.
இன்னொரு வாட்டி இது மாதிரி எதுனா நடந்துச்சு ஒத்த சாவச்சு.
பாரதமோ என்ன காவியமோ வள்ளுவனோ நீயோ வாசுகியோ அடி தேவதையோ என்ன காதலியோ அண்ணன்
அங்கிள், நீங்க எல்லாம் போதி தர்ம செட்டு போர்டிங் பாஸ தொலைச்சிட்டு எமனையே ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்க.
ஜிங்காரி வங்க கடல் அல்லையின் முத்தாகி வங்க எழுத்தாணி அச்சினகை கொண்ட அலங்காரி.
டேய் கோபால், தேவடியா பையா, சைலண்டா இருடா.
இல்ல மாமா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்கமாத்தால் அடிங்க. இந்த இதை ஷேரே பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, எங்கேயா போங்கடா. ஏன்டா?